இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டுடைய தனி மனித வருமானம் 1,96,000 வந்திருக்குன்னா எதை வச்சு வருது அது? இந்த முதலீடு வந்ததுனால இதுக்கப்புறம் என்ன வெள்ளை அறிக்கை வேணும் இருக்குது? காமால கண்ணுக்கு கண்டதெல்லாம் மஞ்சளா தான் தெரியும். ஆள் மாறாட்டம் பண்ணி மறு வச்சுக்கிட்டு பழைய எம்ஜிஆர் படத்துல போற மாதிரி நீங்க டெல்லிக்கு போறதா உங்க நேரத்தை செலவழிச்சிங்களே தவிர எங்க சட்டசபையில முழுமையா உட்காந்தீங்க? நீங்க முழுமையா உட்கார்ந்தா தானே தமிழ்நாட்டுடைய அமைச்சர்கள் என்ன பேசுறாங்கன்னு காதுல வாங்க முடியும். 30 நாள் ஜெயிலில் இருந்துட்டாலே நீங்க வந்து பதவி இழப்பீங்கன்னா, இல்ல பிரதமரும் நாங்க சேர்த்துட்டோம் அப்படின்றதுல சும்மா. பிரதமரை சேர்த்துட்டோம்னா பிரதமர் மேல கேஸ் போட்டுருவாங்களா? பிரதமர் மேல கேஸ் போட முடியுமா? முதல்ல எத்தனை அமைச்சர்கள் மீது இன்னைக்கு குற்ற பின்னணியிலோடு இருக்கிறாங்கன்றதை வந்து நேஷனல் கிரைம் ரெக்கார்ட் பீரோ எடுத்து போட்டிருக்குது. முதல்ல நீங்க ரிசைன் பண்ணுங்க.
சமீபத்துல தமிழ்நாட்டுக்கு வந்து போன அமித்ஷா வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த சட்டத்தை விமர்சிக்கிறதுக்கு வந்து ஸ்டாலினுக்கு வந்து உரிமை கிடையாது, ஏன்னா அவர் கட்சியிலே செந்தில் பாலாஜி, பொன்முடி போன்ற ஆட்கள்லாம் ஊழல் செஞ்சிருக்காங்கன்னு சொல்லி தமிழ்நாட்டுல சில ஊழல் பட்டியலில் குறிப்பிடுறாரு.
கொலை வழக்கு சந்திச்சவர், ட்ரையல் ஃபேஸ் பண்ணவர்,
இல்ல அமித்ஷா என்ன சொல்றாரு அப்படின்னா, என் மேல ஒரு வழக்கு வந்த போது நான் பதவியை ராஜினாமா பண்ணிட்டு தான் சிறைக்கு போனேன்றாரு.
அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. வடிவேலு படத்துல ஒரு காமெடி ஒன்று வரும். அவர் வந்து ஒரு கவுன்சிலர், வண்டியில ஏறி ஜீப்ல ஏறி மக்களுக்கு பேசிட்டே போவார். போகும்போது பின்னாடி இருக்கிறவங்கலாம் வந்து கொசு மருந்து அடிக்கிறதுல வந்து மயங்கி விழுவாங்க, கூட்டமே இல்லாம போயிடும். அந்த மாதிரிதான் இன்னைக்கு வந்து எடப்பாடி பழனிசாமி சுந்தரா டிராவல்ஸ் பஸ்ல ஏறி பேசின்னு போறாரு. பின்னாடி பார்த்தா ஒரு ஒரு கூட்டணியா கழண்டு போய்கிட்டே இருக்குது. சடன் ப்ரொவோகேஷன் ஒருத்தன் போறான், வெட்டுறான், கொத்துறான், கொல்றான் போது இதெல்லாம் வந்து அரசாங்கம்லாம் வந்து கண்காணிக்க முடியாது. திமுகங்கிற ஒரு பார்ட்டி பிஜேபிங்கிற பார்ட்டிக்கு எதிர்ப்பு தான். ஆனா ஒரு அரசாங்கம்னு வரும்போது நாங்க வந்து பிரதம மந்திரியை அரசின் சார்பாக வர வைக்க தான் செய்யணும். இது டிப்ளமசி. இது இந்த புரிதல் கூட இல்லைன்னா எங்க இந்த விஜய் கட்சி ஆரம்பிச்சு என்ன இதுல சினிமா டைலாக்கா அது எவனா எழுதி கொடுத்து அப்படியே பேசுறதுக்கு? நீ என்ன தேர்தலில் நீ நின்ன, ஓட்டு என்ன, உன்னுடைய ஓட்டுக்கு திமுக ஓட்டுக்கு என்ன டிஃபரன்ஸ் இருக்கு? திமுகவை தொட்டாதான்.
neerthirai நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம் ஊர் இணைந்திருப்பவர் திராவிட முன்னேற்ற கழகத்தின் எழும்பூர் சட்டமன்ற உறுப்பினர் திரு paranthamen அவர்கள். சார் வணக்கம். சார் சமீபத்துல லண்டனுக்கு போயிருக்கக்கூடிய தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் லண்டன்ல இருக்கக்கூடிய உலக புகழ்பெற்ற ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்துல தந்தை பெரியாருடைய உருவப்படத்தை வந்து திறந்து வச்சு உரையாற்றிருக்காரு.
வணக்கம். வணக்கம்.
சார் எப்படி பாக்குறீங்க?
இது உள்ளபடியே இது வந்து பெருமைப்படக்கூடிய ஒரு விஷயம், ஒரு மகிழ்ச்சியான ஒரு தருணம் இது. ஏன்னா வந்து பேரறிஞர் அண்ணா காலகட்டத்திலிருந்து தந்தை பெரியாருடைய கொள்கைகளை வந்து ஆட்சிக்கட்டில் வந்து அமர்ந்தாதான் நம்ம நடைமுறைப்படுத்த முடியுன்றதுக்காக தான் திராவிட முன்னேற்ற கழகமே வந்து தோற்றுவிக்கப்பட்டது. பெரியார் சமுதாய இயக்கமாக தோற்றுவித்து போராடினார். போராட்டம் மட்டுமே இருந்தால் நம்மளால் நிறைவேற்ற முடியாது. சட்டத்தை நிறைவேற்றுகிற இடத்துல நாம் வந்து உட்காரணும். அதுக்கான அதிகாரத்தை மக்களிடத்துல பெறணுன்றனால தான் திராவிட முன்னேற்ற கழகம் தோற்றுவிக்கப்பட்டு ஒரு அரசியல் கட்சியாக உருவாக்கப்பட்டு ஆட்சிக்கு வந்து பேரறிஞர் பெருந்தகையினுடைய ஆட்சி காலத்துல தான் வந்து பெரியாருடைய சிந்தனைகள் எல்லாம் வந்து சட்டமாக்கப்படுவது, திட்டங்கள் ஒடிக்கப்படுவதுன்றது. அதனுடைய தொடர்ச்சி கலைஞர் அவர்கள் பல திட்டங்களை கொண்டு வந்தார். அதுக்கெல்லாம் முத்தாய்ப்பாக தான் இன்னைக்கு வந்து இது திராவிட மாடல் அரசுங்கிற ஒரு பெயரை கொடுத்து இன்னைக்கு வந்து தந்தை பெரியாருடைய பிறந்த நாளை வந்து சமூக நீதி நாளுன்னு அறிவிக்கப்பட்டு இன்னைக்கு அந்த தந்தை பெரியாருடைய திருவுருவப்படத்தை திராவிட இயக்கத்தினுடைய 4ஆம் தலைமுறையா இருக்கக்கூடிய நம்முடைய முதலமைச்சர் போய் அங்கே போய் திறந்து வைப்பது என்பது ஒரு மகிழ்ச்சிக்குரிய விஷயம், ஒரு பெருமைப்படக்கூடிய விஷயம். அதே சமயத்துல பெரியார் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து சித்தாந்தம் வந்து இன்னைக்கு வட இந்தியாவிலலாம் கூட இன்னைக்கு வந்து மெல்ல மெல்ல பரவ தொடங்கி இருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு லீடர்ஸ் எங்களுக்கு கிடைக்கலன்னு கூட சில நார்த் இந்தியன் லீடர்ஸ் சொல்லி நம்மளுடைய திமுகவுடைய நாடாளுமன்ற குழு தலைவர்கள் எல்லாம் சொல்லியிருக்கிறாங்க. அவங்க சொல்லி கேட்டிருக்கிறோம் நாங்கள். இன்னைக்கு பெரியார் உலகமயமாக்கப்பட்டிருக்கிறார். ஆக ஒரு தத்துவார்த்த சிந்தனை உள்ள ஒரு தலைவருடைய சிந்தனையை தலைமுறை தலைமுறை கடந்தும் கூட கொண்டு சேர்க்கக்கூடிய ஒரே திராவிட கட்சின்னு சொல்லிக்கிறதுக்கு தகுதியான கட்சி திராவிட முன்னேற்ற கழகம் தான். திராவிட ஆட்சின்னு இந்த ஆட்சியை சொல்ல முடியும். திராவிடத்தினுடைய இயக்கத்தினுடைய 4ஆம் தலைமுறைன்னு இவரை தான் மாண்புமிகு முதலமைச்சரை தான் குறிப்பிட முடியும்ன்றது இதெல்லாம் ஒரு பெரிய சான்றாக தான் நம்ம பார்க்கணும்.
ஓகே சார், நீங்களே குறிப்பிட்டீங்க பெரியார் வந்து உலகமயமாகிறார். குறிப்பா சுயமரியாதை இயக்கம் தோன்றி 100வது ஆண்டு இந்த ஆண்டுல தான் முதலமைச்சர் அவர்களும் உரையாற்றியிருக்கார். குறிப்பா திராவிட சிந்தனையும் சரி சுயமரியாதை சிந்தனையும் சரி இன்னைக்கு எந்த அளவு நடைமுறைப்படுத்தப்படுது? உங்களுக்கு சுயமரியாதை சிந்தனையில இன்றைய காலகட்ட நடைமுறை செய்யப்பட்ட மிக முக்கியமான திட்டங்கள் என்னென்ன சார்?
அதாவது சுயமரியாதை அப்படிங்கிறது வந்து வெறும் கடவுள் எதிர்ப்புங்கிற மாதிரி ஒரு குறுகிய மனப்பான்மை இடத்துல கொண்டு போய் சுருக்குறாங்க. சுயமரியாதை வந்து எல்லாமே சுயமரியாதை. கடவுள் எதிர்ப்புன்ற எதுக்கு உருவாக்கப்பட்டதுன்னா, கடவுளின் பெயரால நீ தாழ்ந்தவன் நீ உயர்ந்தவன் சொல்லும் போது எனக்கு அப்படிப்பட்ட கடவுள் வேணான்ற வாதத்தை வச்சாங்க. கடவுளின் பெயரால வந்து குறிப்பிட்ட சமூகம் மட்டும்தான் கோயிலுக்குள்ள போகணும்னு போது அப்படின்னா எனக்கு அந்த கோயில் தேவையில்லை அப்படின்னு இப்படிதான் உருவாக்கப்பட்டது. இப்போ நாம் இருவருக்குள்ள நீங்க என்ன டாமினேட் பண்ணா நான் என்ன பண்ணுவேன், நீங்க வேண்டான்னு போயிருவேன். இதுதான் சுயமரியாதை. சமத்துவம், சகோதரத்துவம், ஈக்குவாலிட்டி, ஜெண்டர் ஈக்குவாலிட்டி இதெல்லாம் பார்க்கணுன்றதா அன்னைக்கு 100 வருஷத்துக்கு முன்னாடியே பெரியார் அவங்க சொல்லியிருக்காங்க. அப்போ சுயமரியாதையை வந்து நடைமுறைப்படுத்திருக்கிறோமா அப்படின்னு சொல்லும் போது திருமணத்துமே வந்து தமிழ்நாட்டில் மட்டும்தான் இந்தியாவிலேயே வந்து சுயமரியாதை திருமண சட்டத்தை வந்து கலைஞர் அவர்கள் சட்டமாக்கியிருக்கிறார். அதே மாதிரி பெண்களுக்காக அந்த சுயமரியாதை கொடுக்கப்பட வேண்டும், அவர்களுக்கான கல்வி வேலைவாய்ப்புகளை இடஒதுக்கீடு கொடுத்தாதான் பெண்களுக்கான இண்டிபெண்டன்சி, ஃபினான்ஷியல் இண்டிபெண்டன்சி, அதே சமயத்தில் சமூகத்தில் ஒரு அந்தஸ்து கிடைக்கும், அவங்களுக்கு மரியாதை கிடைக்கும்ன்றதுக்கு பெண்களுக்கான இடஒதுக்கீடு கல்வியிலும் சரி வேலைவாய்ப்பிலும் கொண்டு வந்தார். பல திட்டங்கள் இந்த மாதிரி நம்மளால சொல்ல முடியும். சுயமரியாதை திட்டத்தின் சுயமரியாதைங்கிற ஒரு தத்துவத்தின் அடிப்படையில் திராவிட முன்னேற்ற கழகம் செய்கிற ஆட்சியின் மூலமாக பெறப்பட்ட பல திட்டங்களை நம்மளால சொல்ல முடியும். அனைவரும் அர்ச்சகராகலாம்ன்றது தந்தை பெரியாருடைய கனவு. என் நெஞ்சில் தைத்த முள்ளை நான் வந்து எடுக்காமே போறேன்னு சொல்லி கலைஞர் ரொம்ப வருத்தப்பட்டார். ஏன்னா அவர் சட்டம் கொண்டு வந்த போது அது உச்சநீதிமன்றம் வரைக்கும் போய் ஒரு பெரிய சிக்கலாச்சு. ஆனால் இன்னைக்கு கலைஞருடைய மகனாக இருந்து திராவிட மாடல் ஆட்சி செய்யக்கூடிய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அந்த நெஞ்சில் தைத்த முல்லை நீக்கியிருக்கிறார். அனைவரும் அர்ச்சகராகலாம் என்ற சட்டத்தை போட்டது மட்டுமல்ல, இன்னைக்கு உச்சநீதிமன்றம் அதை வரவேற்று.
குறிப்பா நீங்க சொல்லும்போது சொன்னீங்க, இப்ப அனைத்து ஜாதியும் அர்ச்சராக முடியுங்கிற சட்டம் நடைமுறை இருந்தாலும் இன்னும் பெரும் பெரும் கோயில்களில் வந்து ஆதிக்கம் செலுத்தக்கூடிய நபர்களா பார்ப்பனர்களா தானே இருக்காங்க. இன்னும் சிறு கோயில்கள் தானே இந்த அனைத்து ஜாதியினர் வந்து அர்ச்சகராக முடியுற சூழல் இருக்குல்ல சார்?
நிச்சயமா. அதாவது வந்து இதுவே பார்த்தீங்கன்னா எத்தனை ஆண்டு கால போராட்டம், 100 ஆண்டுகளுக்கு முன்பு சொன்ன விஷயத்த இன்னைக்கு ஒரு நடைமுறைப்படுத்தும் நீதிமன்ற சிக்கல் படிக்கட்டெல்லாம் தாண்டி வந்து இன்னைக்கு அவங்களுக்கு படிப்பு கொடுத்துருக்குறோம், அவங்களுக்கு பயிற்சி கொடுத்துருக்குறோம், அவங்களுக்கு வேலைகளை அமர்த்தப்பட்டிருக்கிறது. ஆனால் இருந்தாலும் கூட நடைமுறை சிக்கல்கள் இருக்குது. இது காலப்போக்கில் கொஞ்சம் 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 கொஞ்சமாக வந்து நாம் வந்து இதை வந்து ஒட்டுமொத்தமாகவே கொண்டு வருவதற்கான சில கால அவகாசம் தேவைப்படும். ஆனால் அது எங்கே நிறைவேறும்னா, இதே மாதிரி லெட்டர் அண்ட் ஸ்பிரிட் இருக்கக்கூடிய அரசாங்கம் இருந்தால் நடக்கும். இது ஜனநாயக நாடு. திராவிட முன்னேற்ற கழகம் தொடர்ந்து ஆட்சியில் இருக்க வேண்டும் என்று திமுக காரனாக இருக்கக்கூடிய என்னுடைய விருப்பமாக இருக்கலாம். ஆனால் மக்கள் என்ன நினைப்பாங்கன்னு சொல்ல முடியாது. ஒருவேளை எதிர்காலங்களில் ஒரு ஆட்சி வேற ஆட்சிகள் வந்தாலும் கூட இந்த திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி கொண்டு வந்த இந்த சட்டத்தை, இந்த திட்டத்தை இதே லெட்டர் அண்ட் ஸ்பிரிட் மேனர்ல கொண்டு போனாதான், இப்போ நீங்க சொன்னீங்க பாருங்களா, நாம அனைவரும் அர்ச்சகராகலாம் கொண்டு வந்தாங்க கூட இன்னும் கோயில்களுக்குள்ள நம்ம பெருமளவில் ஆக்கிரமிப்ப உள்ள நம்ம போய் உட்காந்து பணியாற்ற முடியலன்னு சொல்லியிருக்கீங்களா? இதை அடுத்தடுத்து வரக்கூடிய அரசாங்கங்களும் இதை வந்து ரொம்ப கவனமாக கொண்டு போனாதான் இது நம்ம வந்து ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் நாம் வந்து வெற்றி அடைய முடியும். இப்போ ஏடிஎம்கே கவர்மெண்ட்டு திமுக வந்த உடனே என்ன பண்ணுது? சட்டமன்ற வளாகத்தை வந்து ஓமந்தூரார ஹாஸ்பிட்டல் ஆக்குச்சு. மதுரவாயல் காரிடார் ப்ராஜெக்டை கிடப்பில் போட்டுச்சு. திமுக கொண்டு வந்ததா அதை நிறுத்துங்கன்னு ஆச்சு. அந்த மாதிரியான ஒரு டிஸ்ட்ரக்டிவ் கவர்மெண்ட்டாக ஏடிஎம்கே கவர்மெண்ட் மாதிரி வந்துடுறதுனால இந்த மாதிரியான ஒரு கொள்கை வாய்ந்த திட்டங்கள்லாம் கூட நான் எதிர்காலத்தில் தடைப்பட்டுரும். அதனால தான் நாம் என்ன சொல்றோம்னா, இந்த மாதிரி பெரியாருடைய சித்தாந்தங்கள் எல்லாம் நிலைத்து நிற்கணும், பகுத்தறிவு, சமத்துவம் இதெல்லாம் நடக்கணும்னா அது திமுகவுடைய ஆட்சியால் மட்டும்தான் முடியும். எனவே திமுக என்கிற ஒரு கட்சி சமூகத்திற்கு தேவை, திமுகவுடைய ஆட்சி என்பது தமிழ்நாட்டுக்கு தேவைங்கிறத நாங்கள் வலியுறுத்துறோம்.
Okay sir. குறிப்பா வந்து இப்ப ஜெர்மனி மற்றும் இங்கிலாந்து போன்ற நாடுகளுக்கு வந்து தமிழ்நாட்டுக்கான முதலீடை ஈர்ப்பதற்காக தான் ஸ்டாலின் அவர்கள் வந்து போயிருக்காரு. ஆனா இதை விமர்சிச்சு எடப்பாடி அவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, தமிழ்நாட்டுக்கான முதலீடை வந்து இழுக்க போயிருக்காரா இல்ல குடும்பத்துக்கான முதலீடை வந்து இழுக்க போயிருக்காரான்னு கேள்வி எழுப்புறாரு சார்.
Right, very good. அவரை பொறுத்த வரைக்கும் அது நல்ல கேள்வியாக இருக்கலாம். ஆனால் நான் என்ன கேட்குறேன்னா, இதற்கு முன்பு போன வெளிநாட்டுக்கான முதலீட்டுகளை ஈர்ப்பதற்கான சென்ற பயணமும் சரி, இன்னைக்கு போகக்கூடிய பயணமும் சரி, இரண்டுமே நாட்டின் நலன் கருதி தான். இன்னைக்கு தமிழ்நாட்டினுடைய ஜிடிபி ரேட்டு என்ன ஆயிருக்கு? 1,96,000 ரூபா, கிட்டத்தட்ட 2 லட்சம் ரூபா ஒரு பெர் கேபிட்டா இன்கம் தமிழ்நாட்டினுடைய ஒரு தனி மனித வருமானம். இது தேசிய சராசரியை விட அதிகமாக இருக்கும். நேஷனல் லெவலில் ஒருத்தருடைய பர் கேபிட்டா இன்கம் 2 லட்சம் கூட கிடையாது, 1.5 லட்சம் தான். நேஷனல் ஆவரேஜ் 1.5 lakhs, 1.5 லட்சம். ஆனால் தமிழ்நாட்டினுடைய தனி மனிதனுடைய வருமானம் 1,96,000. இது எதனால் வந்தது? கடந்த முறை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் வெளிநாட்டுக்கு சென்று அந்த முதலீடுகளை ஈர்த்ததன் மூலமாக இங்கே முதலீடு, வேலைவாய்ப்பு, தொழில் முன்னேற்றம், இதன் காரணமாக இன்னைக்கு நாம் வந்து முன்னேறி இருக்கிறோம். இப்போ அடுத்தது இந்த சுற்றுப்பயணத்தின் மூலமாக அடுத்த ஆண்டு எங்களுக்கு 6 மாசம் எலெக்ஷன் இருக்கு, நாங்கள் ஏன் போகணும்னு சொல்லி கை கட்டிட்டு உட்கார்றது நம்ம முதலமைச்சர். இது வெறும் அடுத்த தேர்தலை மட்டும் கணக்கிட்டு செய்யக்கூடிய கட்சி அல்ல, அடுத்த தலைமுறைக்கும் நல்லா இருக்கணும் என்ற நோக்கத்தோடு தான் இந்த ஆட்சியில நாங்கள் ஃபேக் அண்ட் ஆஃப் the இந்த டென்யூருக்கு 6 மாசம் இருந்தாலும் கூட ஏன் போறோம், எலெக்ஷன் வருது, இதனால நமக்கு என்ன இருக்குன்றது நினைச்சிட்டு நாம வந்து கான்சன்ட்ரேட் பண்ணிருக்கலாம் இங்க. ஆனா இது அடுத்த தலைமுறைக்கு தேவை, வேலை வாய்ப்புகள் உருவாக்கணும். இது திமுகங்கிறது வந்து வெறும் 5 ஆண்டுகளில் போகக்கூடிய, இன்னும் நாங்கள் 5 ஆண்டுகள் ஆட்சி அதிகாரத்தில் உட்காரணும், இந்த திட்டங்களை கொண்டு வந்து நடைமுறைப்படுத்தணும், இன்னும் தமிழ்நாட்டினுடைய பொருளாதாரத்தை முன்னேற்றணுன்றதுக்கான நோக்கத்தோடு போயிருக்கிறோம். நான் கேட்கிறேன், எடப்பாடி பழனிசாமி இவங்க போய் கொண்டு வந்த முதலீடின் மூலமாக எவ்வளோ பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுத்தாங்க, எத்தனை தொழிற்சாலை தொடர்னாங்க, இருக்கிற தொழிற்சாலை ஃபாக்ஸான் தொழிற்சாலையிலேருந்து எல்லாமே வந்து மூடிட்டு இல்லாமல் அவங்க வந்து அவங்களுடைய வேற மாநிலங்களுக்கு போயிருக்கிறாங்க. தமிழ்நாட்டினுடைய ஜிடிபி பெர் கேபிட்டா இன்கம் என்ன எடப்பாடி பழனிசாமியுடைய ஆட்சியில் தேசிய அவரேஜிலிருந்து குறைஞ்சிருந்ததா இல்லை கூடியிருந்ததா? இன்னைக்கு தமிழ்நாட்டை நாங்கள் உயர்த்தி இருக்கிறோம்ல, இதெல்லாம் கொஞ்சம் பழனிசாமி புரட்டி பார்த்துட்டு விமர்சனம் பண்ணணும்.
இல்ல, அவரு ஆட்சி காலத்துல ஒரு முறை தான் வந்து அமெரிக்கா போயிருந்தாரு. அப்ப 41 ஒப்பந்தங்களை வந்து சைன் பண்ணப்பட்டதா சொல்றாரு அவரு.
31 இல்லை 400 ஒப்பந்தம் கூட கையெழுத்து போட்டுட்டோம். என்ன கொண்டு வந்தீங்க அல்டிமேட்டா? தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சி என்ன? நீங்க வந்து அம்மையார் ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு நீங்க வந்து ஆட்சி செய்திருக்கீங்க. டோட்டலா ஏடிஎம்கே கவர்மெண்ட் வந்து 10 வருஷம். 10 வருஷத்துல தமிழ்நாட்டுடைய தொழில்துறை பின்னாடி போயிருக்கு. 10 வருஷம் தனி மனிதன வருமானம் வந்து குறைஞ்சு போயிருக்கு. 10 வருஷம் வேலையில்லா திண்டாட்டம் அதிகமா இருக்கு. ஆனா இன்னைக்கு இந்த 4.5 ஆண்டு காலங்கள்ல தமிழ்நாட்டில் எத்தனை தொழிற்சாலைகள் வந்திருக்குது, எவ்வளவு முதலீடுகள் ஈர்த்திருக்கிறோம், எவ்வளவு பேருக்கு வேலைவாய்ப்பு கொடுத்துருக்குறோம், இதை கம்பேரிட்டிவ் பண்ணி பார்க்க சொல்லுங்க எடப்பாடி பழனிசாமியை.
இல்ல, இதுக்கு குறிப்பா என்ன சொல்றாரு அப்படின்னா, இதெல்லாம் புதிய முதலீடுகள் கிடையாது, இருக்கிற கம்பெனியை வந்து விரிவாக்கம் தான் செய்யறாங்க அப்படின்றாரு.
அதுவே முக்கியத்துவம் இல்ல. நீங்க இருக்கிற கம்பெனியை மூட வச்சு ஓட வச்சிங்க. இருக்கிற அவருடைய வாதத்தையே ஒரு வாதத்துக்கு எடுத்துட்டா கூட இருக்கிற கம்பெனியை முதலீடுகளை அதிகமாக்குவதன் மூலமாக இன்னும் அதிகமான வேலை வாய்ப்புகள் கொடுக்கும், உற்பத்தி அதிகமாகும், அதுவும் நல்லது தானே சார். இருக்கிற கம்பெனி அவங்களுடைய எஸ்டாப்ளிஷ்மெண்ட்டை அதிகமாக்கணும், அதே சமயத்தில் புதிய கம்பெனிகள் வரணும். ரெண்டுமே நடக்குதுல்ல இங்கே. நான் என்ன கேட்குறேன், பழனிசாமி பட்டியலிட சொல்லுங்க, எதெல்லாம் விரிவாக்கம், எது புது கம்பெனி சொல்ல சொல்லுங்க. விரிவாக்கம் மட்டும்தான் இருக்கு, புது கம்பெனி இல்லைன்றதை வந்து பட்டியலிட்டு சொல்ல சொல்லுங்க. நாங்கள் திமுக நாங்கள் யார் வேணா விவாதிக்கிறதுக்கு தயாராக இருக்கணும். நான் எல்லா யூடியூப் சேனலும் நான் கூப்பிட்டு தான் இருக்கேன் பழனிசாமியை. பொருளாதாரத்தை பற்றி திமுகவுடைய அரசாங்கத்துக்கு உங்களுடைய அரசாங்கத்துக்கு பேச தயாரா வாங்க, சமூக நல திட்டங்களை பற்றி பேச தயாரா வாங்கன்னு கூப்பிட ஒருத்தர் வர மாட்டாங்களே.
இல்ல, கூடுதல் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஆரம்பங்காலம் முதல் டிஎம்கே ஆட்சிக்கு வந்ததுல இருந்து திரு ஸ்டாலின் அவர்கள் எவ்வளவு முதலீடு வந்து இழுத்திருக்காரு, அதுக்கான வெள்ளை அறிக்கையை வந்து வெளியிட முடியுமான்னு கேட்கிறாரு.
Very good question. முதலீடு ஈர்த்ததனுடைய முன்னேற்றம் தான் சட்டமன்றத்துல விவாதங்கள்ல இருக்கு. தொழில்துறை அமைச்சர் சொல்றாரு, கேள்விகளை எழுப்புறாங்க, மானியத்துல சொல்லியிருக்கிறோம், எவ்வளோ தொழிற்சாலைகள் வந்திருக்கு, எவ்வளோ முதலீடு வந்திருக்கு, எவ்வளோ வேலை வாய்ப்புகள் கொடுத்துருன்னு சொல்லியிருக்கோம். இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டுடைய தனி மனித வருமானம் 1,96,000 வந்திருக்குன்னா எதை வச்சு வருது அது? இந்த முதலீடு வந்ததுனால இதுக்கப்புறம் என்ன வெள்ளை அறிக்கை வேணும் இருக்குது? காமால கண்ணுக்கு கண்டதெல்லாம் மஞ்சளா தான் தெரியும். அப்ப சட்டமன்றத்து நடவடிக்கைகளே வந்து கவனிக்கிறதே இல்லையா எடப்பாடி பழனிசாமி? தொழில்துறை அமைச்சருடைய மானிய விவாத கோரிக்கைகளை பத்தி காது கொடுக்கவே இல்லையா பழனிசாமி? வெள்ளை அறிக்கைன்றதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க. வெள்ளை அறிக்கை சட்டமன்றத்தில் நாங்க சொல்லியிருக்கிறோம். அப்புறம் என்ன வெள்ளை அறிக்கை அசம்பிளி ரெக்கார்ட்ல இருக்குல்ல?
இல்ல சார், அசம்பிளி ரெக்கார்டில் ஒரு பொருளாதாரத்துக்கான ஒரு நிதி தாக்கல் செய்யும் போது அதுக்கான முன்னேற்றம் சொல்லப்படும். வெள்ளை அறிக்கை அப்படிங்கிறது ஸ்பெசிபிக்கான ப்ரோக்ராமா.
அப்ப அது எதுக்கு விவாதம்? அப்ப ஏதோ விவாதம் நடக்குதுல்ல அசம்பிளில, நாங்க வந்து கொடுக்குற புள்ளி விவரம் தவறுன்னா எதிர்கட்சி தலைவர் எழுந்து பேசுறதுக்கு நீங்க முடியும்ல, பேசலாம் இல்லையா? நீங்க அதை பேசாம வேற எதையோ அரசியல் தானே பேசுறீங்க. இதே கடந்த சட்டமன்ற கூட்டத்தொடர்ல எதை புள்ளி விவரத்தோட ஆதாரத்தோட பேசியிருக்காங்க? பேசுறதுக்கு அங்க ஒண்ணுமே கிடையாது சார். வெள்ளை அறிக்கைன்றது ஒண்ணுமே இல்லை sir. It's a report sir. இந்த ரிப்போர்ட்டை விட ஆத்தென்டிகேஷனா உங்களுக்கு ஒரு இண்டஸ்ட்ரீஸ் மினிஸ்டர்ஸ் எழுந்து ஃப்ளோர்ல படிக்கிறாரு, நான் இவ்வளவு முதலீடு கொண்டு வந்தேன்னு படிக்கிறாரு, இவ்வளவு வேலை வாய்ப்புகளை கொண்டு வந்தேன்னு சொல்லியிருக்கிறாரு, இவ்வளவு உற்பத்தியை நாங்க அதிகமாக்கிறோம்னு சொல்லியிருக்கிறாங்க, தமிழ்நாட்டுடைய தனி மனித வருமானம் இவ்வளவு வந்திருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. இதெல்லாம் டேட்டாஸ் தானே, விவாதிக்கலாமே. உங்களுக்கு ஸ்கோப்பே கொடுக்குறோம். வெள்ளை அறிக்கை கொடுத்தா கூட நீங்க பேசுறதுக்கு வெளியில தான் பேசணும். அசம்பிளியே உங்களுக்கு கொடுக்குறோம், அதுதானே செஷன் வைக்கிறோம். நீங்க வரமாட்டேன்றீங்களே. டெல்லிக்கு நைட்ல வந்து கார் மாறி போறதுக்கும் ஆள் மாறாட்டம் பண்ணி மாறு வேஷம் மறு வச்சுக்கிட்டு போற மாதிரி பழைய எம்ஜிஆர் படத்துல போற மாதிரி நீங்க டெல்லிக்கு போறதா உங்க நேரத்தை செலவழிச்சிங்களே தவிர எங்க சட்டசபையில முழுமையா உட்காந்தீங்க? நீங்க முழுமையா உட்கார்ந்தா தானே தமிழ்நாட்டுடைய அமைச்சர்கள் என்ன பேசுறாங்கன்னு காதுல வாங்க முடியும்.
குறிப்பா வந்து சமீபத்தில் நடந்த ஜிஎஸ்டியோட 56வது கவுன்சில் கூட்டத்தில் ஜிஎஸ்டி வந்து குறைக்கப்பட்டிருக்கு. 4 அடுக்கா இருந்த வரிமுறை வந்து 2 அடுக்கா வந்து குறைக்கப்பட்டிருக்கு சார். அது தமிழ்நாட்டுடைய நிதியமைச்சரும் வந்து பங்கு பெற்றிருந்தாரு. அது எப்படி சார் பாக்குறீங்க?
இல்ல, அதாவது வந்து முதல்ல வந்து வரி விதிப்புங்கிறதே வந்து மாநில அரசுகள் கையில் இருந்த அதிகாரத்தை பறித்து நீங்கள் சென்ட்ரல் பூலில் நாங்கள் கொண்டு வரோம்னு சொன்னதே அது தமிழ்நாடு வந்து எதிர்த்தது. ஆனால் வந்து காலத்தின் கட்டாயம் சரி, அது சட்டத்திட்டத்தை விதிகளுக்கு உட்பட்டு எல்லா மாநிலங்களுடைய ஆதரவுகளுடைய போக்கை வைத்து இது ஜிஎஸ்டிங்கிறத உருவாக்கினாங்க. நாங்கள் கொடுக்குறோம், உங்களுக்கு பிரித்து கொடுக்குறோன்னு சொன்னாங்க. இது நாள் வரைக்கும் அவங்க அதை வந்து நடைமுறைப்படுத்தவே இல்லை. தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய வரி வருவாய்கள் ஜிஎஸ்டி மூலமாக கொடுக்கக்கூடிய பகிர்வு என்பது வந்து கொடுக்கறதே கிடையாது. கொடுத்தாலும் கொஞ்சமாக தான் கொடுத்துக்கிட்டுறாங்க. இப்போது சில பொருட்களுக்கெல்லாம் ரொம்ப அதிகமாக நீங்கள் வரி வச்சுருக்கீங்க, 28%, 18% மக்களுடைய அத்தியாவசிய பொருட்கள் எல்லாம் நீங்கள் வச்சுருக்கீங்கன்றது வந்து பல நாள் கோரிக்கை. இப்போ அதை நீங்கள் குறைக்கிறீங்க. அது வந்து மக்களுடைய அக்கறை கொண்டு குறைக்கிறீர்களா, இல்லை பீகாருடைய தேர்தலை வைத்து நீங்கள் குறைக்கிறீங்களான்றது ஒரு தனி விவாதம். அப்படி குறைச்சாலும் கூட நீங்கள் தமிழ்நாட்டுக்கு கொடுக்க வேண்டிய அந்த நிதி பகிர்வை நீங்கள் முறையாக கொடுப்பீங்களான்றது ஒரு சந்தேகம்.
சப்பாத்திக்கு மற்றதுக்கெல்லாம் வந்து குறைச்சிட்டாங்க. ஆனால் இட்லி மாவுக்கு, தோசைக்கு, இட்லிக்கு சாப்பிட்றது வந்து ஏறி இருக்குது. அந்த சப்பாத்திக்கு குறைக்கிறது பீகார் எலெக்ஷன், புரியுதுங்களா? இப்போ இட்லி மாவு, இட்லி தோசை சாப்பிட்றோம் தமிழ்நாட்டுக்காரன், தென்னகம் நமக்கு குறைக்கல. இதனால ஒரு பிரயோஜனமும் கிடையாது. ஸோ இந்த குறைப்பு என்பதே வந்து கலரபிள் எக்ஸசைஸ் தான். தேர்தலை மையப்படுத்தி பாரதிய ஜனதாவுடைய உள்நோக்கத்துக்காக ஏற்றுறதும் இறக்குறதுன்ற ஒரு அரசியல் விளையாட்டத்தை தவிர மக்களுடைய நலன் கிடையாது.
ஜிஎஸ்டி முறை கொண்டு 8 ஆண்டுகள் ஆகுது. 8 ஆண்டுகள் வரைக்கும் குறைக்காத மத்திய அரசு இந்த ஆண்டு வந்து ஏன் சார் குறைக்கணும்?
ஒவ்வொரு முறையும் ஒரு ஒரு ஸ்ட்ராட்டஜி எடுக்கிறாங்க சார். இப்போ வந்து பீகார் எலெக்ஷன் வரும்போது இது ஒரு பிரதானமாக வச்சு அவங்க குறைக்கிறாங்க. அதான் சொன்னேன், கோதுமைகளுக்கெல்லாம் குறைக்கும் போது அரிசி மாவுக்கு வந்து குறைக்கவே இல்லை. நீங்கள் ஜிஎஸ்டினா உணவு அப்படின்னும் போது அவங்களுக்கு சப்பாத்தி கோதுமை உணவுனா நமக்கு ரைஸ் உணவு. அப்போ ரெண்டுத்துக்குள்ள அவங்க குறைக்கணும். பீகார் தானே எலெக்ஷனு, தமிழ்நாட்டுக்கு இப்போ எலெக்ஷனில் ஒருவேளை ஜனவரி மாதம் அடுத்த கவுன்சில் வரதுக்குள்ளே தமிழ்நாட்டுக்கு தேவையான விஷயங்களை ஏதாவது ஒன்று குறைச்சி அது மூலியமாக ஓட்டு வாங்கலாமான்னு கூட ட்ரை பண்ணலாம்.
இல்ல, பிரதமர் மோடி என்ன சொல்றாரு அப்படின்னா இது தீபாவளிக்கான பரிசுன்னு சொல்றாரு.
<laughs> அதாவது இவங்க தேர்தலுக்கு முன்னாடி கொடுக்கக்கூடிய விஷயத்தை ஏதாவது ஒரு பண்டிகையை வச்சு சொல்லக்கூடிய விஷயங்கள் வழக்கம்தான். இதுக்கு முன்னாடி உள்ள தேர்தலின் போதும் வந்து இது வந்து தீபாவளி பரிசுன்னு தான் சொன்னார் அவர். இந்த தேர்தலுக்கு முன்னாடி வரக்கூடிய விஷயம் தீபாவளி பரிசு தான் சொல்கிறார் அவர்.
குறிப்பா வந்து இந்தியாவில இருந்து ஏற்றுமதி செய்யக்கூடிய பொருட்களுக்கு வந்து 50% வரியை வந்து அமெரிக்கா வந்து போட்டிருக்கு சார். அந்த நெருக்கடியை குறைக்கிறதுக்காக, அந்த நெருக்கடியை சமாளிக்கிறதுக்காக அந்த வரி குறைப்பை வந்து மத்திய அரசு செஞ்சிருக்காங்க.
இல்லை, நீங்கள் அதை குறைக்கிறதுக்காக இதை நீங்கள் பண்ணன்றது வந்து எந்த விதத்திலும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்காது. ஏன்னா அது வந்து ஒரு விதமான வரி விதிப்பு, இது வந்து உள்நாட்டுக்கு உண்டான வரி விதிப்பு, அது வெளிநாட்டுக்கு உண்டான வரி விதிப்பு. இது ரெண்டுத்தையும் போட்டு நம்ம கன்ஃபியூஸ் பண்ண முடியாது. ரெண்டாவது, எக்ஸ்போர்ட்டுக்கும் இன்லேண்டுக்கு உள்ள ட்ரேடிங் is different. அதை திசை திருப்புறதுக்காக அல்லது வந்து அதை மறைக்கிறதுக்காக எல்லாம் பண்ண முடியாது. ஏன்னா அதனுடைய பாதிப்பு மிக அதிகமாக இருக்குது. நீங்கள் உள்நாட்டில் இருக்கக்கூடிய அத்தியாவசிய பொருட்கள் வெளிநாட்டில் தான் இறக்குறோம். இதுக்கும் ட்ரம்ப் 50% ஏற்றுனதுக்கும் என்ன சம்பந்தம் இருக்குது? ஒரு சம்பந்தமும் கிடையாது. பீகாருடைய தேர்தல் வருது, அதனால் வந்து ஏதாவது ஒன்று செய்யணுன்றதுக்காக இவங்க செய்கிறாங்க. ஆனால் அந்த 50% வரி விதிக்கப்பட்டது, அமெரிக்கா விதிக்கப்பட்ட விஷயத்தை வந்து இன்னும் இந்திய அரசாங்கம் வந்து ரொம்ப கொஞ்சம் கவனமாகவும் அதை கொஞ்சம் டிப்ளமேட்டிக்காகவும் இன்லேண்ட் நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடிய வியாபாரிகள் பாதிக்கப்படாத அளவுக்கும், அதே மாதிரி அமெரிக்காவில் இருக்கக்கூடிய நம்மளுடைய இந்தியர்கள் அவருடைய வியாபாரங்கள், அவங்களோட ரெஸ்டாரண்ட்ஸ் நிறைய வச்சு நடத்துகிறாங்க, அவங்க இங்கிருந்து தான் பொருள் வாங்குறாங்க. இதெல்லாம் பாதிக்காத அளவுக்கு ஒரு சமரசமான ஒரு நடவடிக்கைகளுக்கு மேற்கொள்றது வேண்டிய பொறுப்பு ஒன்றிய அரசுக்கு இருக்குது.
இந்த வரி விதிப்பிலே வந்து அதிகமா பாதிக்கக்கூடிய ஒரு மாநிலமா தமிழ்நாடு இருக்கு. ஏன்னா இங்க வந்து முதலமைச்சர் அவர்களே கடிதம் எழுதியிருந்தார். குறிப்பா வந்து 3 லட்சம் கோடி வந்து தமிழ்நாடு வந்து இழப்பு ஏற்படும், பலாயிரக்கணக்கான வேலை இழப்பும் வந்து வேலை இழப்பும் ஏற்படும் சொல்லியிருந்தாரு. ஆனா இதை பத்தி இது வரைக்கும் மத்திய அரசு வந்து எந்த ஒரு பதிலுமே கொடுக்காம இருக்காங்க இல்லையா?
அவங்க இப்போ ட்ரம்ப் ஏத்தனை பற்றின விஷயத்தையே அவங்க வந்து பெருசாக வாய் திறந்து பேசவே இல்லையே. ஏன் தமிழ்நாட்டுக்கு மிகப்பெரிய பாதிப்புன்னா வந்து நமக்கு பின்னலாடை, கார்மெண்ட்ஸு, துணிகளை வந்து ஏற்றுமதி செய்வதில், பனியன் உள்ளாடைகள் ஏற்றுமதி செய்வது, ஆடைகள் ஏற்றுமதி செய்வது, இதில் வந்து தமிழ்நாடு வந்து டாப் இந்தியாவில். ஸோ நமக்கு பெருமளவில் நமக்கு வந்து இது பாதிப்பு ஏற்படும். அதனால தான் திராவிட முன்னேற்ற கழகமும் இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள்லாம் வந்து கடந்த வாரம் வந்து திருப்பூர், கோயம்புத்தூர் பகுதிகளில் வந்து பெரிய ஒரு ஆர்ப்பாட்டம், ஒன்றிய அரசுடைய கவனத்தை ஈர்த்து இதில் தலையிடுங்க, லட்சக்கணக்கான தொழிலாளர்களுடைய வேலை வாய்ப்புகளை வந்து நீங்கள் வந்து பாதுகாப்புங்க, முதலாளிகளுடைய கோடிக்கணக்கான பணங்கள் வந்து பாதிக்கப்படுது, இதனால் வந்து வேலை இழப்பு ஏற்படும், தொழில்துறை வந்து நசுங்கிரும், நம்ம வந்து சிக் ஏரியாவுக்கு போயிடுவோம், தமிழ்நாடு இன்னைக்கு வந்து முன்னேற்ற பாதத்துக்கு பாதையில் போயிட்டுருக்கு, இந்தியாவிலேயே இன்னைக்கு வந்து கார்மெண்ட்ஸ் அண்ட் எக்ஸ்போர்ட்ஸில் வந்து தமிழ்நாடு நம்பர் 1ல இருக்குது. ஸோ இந்த வரி விதிப்பை வந்து ஒன்றிய அரசு கண்டுக்கலன்னு வச்சுங்க, நம்ம இன்னும் பின்னாடி போயிடுவோம். அதனால் ஒன்றிய அரசுடைய கவனத்துக்கு நம்ம கொண்டு போயிருக்கோம். ஒன்றிய அரசு மௌனம் சாதிக்குது, அவ்வளவுதான்.
ஓகே சார், சமீபத்தில் நடந்து முடிந்த நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் ஒரு முக்கியமான மசோதா வந்து தாக்கல் செய்யப்பட்டிருக்கு சார். என்ன அப்படின்னா, 30 நாட்கள் சிறையில் இருந்தா முதலமைச்சர், பிரதமர், அமைச்சர்களை பதவி நீக்கம் செய்யக்கூடிய ஒரு மசோதா வந்து தாக்கல் செஞ்சிருக்காங்க. இதுக்காக இந்தியன் கான்ஸ்டியூஷன்ல 130வது அந்த திருத்தத்தை வந்து முன்மொழிஞ்சிருக்காங்க சார். அது இப்போ ஜேபிசிக்கும் அனுப்பப்பட்டிருக்கு. எப்படி பாக்குறீங்க?
இது வந்து அடிப்படையாக வந்து ரொம்ப ரொம்ப தவறானது. ஏன்னா அவங்கக்கிட்ட வந்து பெரும்பான்மை இருக்குதுங்கிறதுக்காக வந்து நிறைவேற்றுறாங்க. அரசியலமைப்பு சட்டத்தினுடைய அடிக்கூறியே இவங்க வந்து சிதைக்க பார்க்குறாங்க. குற்றம் சுமத்தப்பட்டவர் வந்து சட்டத்தின் பார்வையில், நீதிமன்றத்தின் பார்வையில் குற்றம் சாட்டப்பட்டவராக தான் கருதப்படுமே தவிர அவர் வந்து குற்றவாளின்னே சொல்ல மாட்டாங்க. எப்போ குற்றவாளின்னு சொல்லுவாங்க? தண்டனை விதிக்கப்பட்ட பிறகுதான் அவங்க வந்து தண்டனை குற்றவாளி. நீங்கள் வந்து ஒரு கேஸ் போட்டாங்கன்னா கூட ட்ரையல் போகிற பிரிசனர் தனியாக தான் வைப்பாங்க, கன்விக்டட் பிரிசனர் தனியாக வைப்பாங்க. காரணம் வந்து இன்னும் வந்து தவறு செஞ்சிருக்கான்னு முடிவுக்கு வரல. அப்போது கிரிமினல் ஜூரிஸ்பிரடன்ஸே இந்த தத்துவத்தை சொல்லியிருக்கும் போது மோடி வந்து எப்படி 30 நாள் இருக்கிறவங்களை கொண்டு போய் 30 நாள் ஜெயிலில் இருந்துட்டாலே நீங்க வந்து பதவி இழப்பீங்கன்னா, இது முழுக்க முழுக்க அரசியல் பழி வாங்குவதற்கான ஒரு நடவடிக்கை தான். இதுல பிரதமரும் நாங்க சேர்த்துட்டோம் அப்படின்றதுல சும்மா பிரதமரை சேர்த்துட்டோம்னா பிரதமர் மேல கேஸ் போட்டுருவாங்களா? பிரதமர் மேல கேஸ் போட முடியுமா? முதல்ல அதுக்கு சாங்ஷன் வாங்க தேவையில்லையா? சாங்ஷன் கொடுப்பாங்களா இவங்க? பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா சாங்ஷன் கொடுப்பாங்களா? சும்மா ஒரு கண் துடைப்புக்காக நான் பிரதமரையே சேர்த்துருக்கோன்றதான் கண் துடைப்பு. நான் என்ன கேட்கறேன், எதுக்கு இந்த அவசரம், ஏன் இந்த சட்டம் கொண்டு வருவதை ஜஸ்டிபிகேஷன் கொடுக்கணும்ல. அது யாருமே நாடாளுமன்றத்தில் பேசவே இல்லை. எழுந்து கேட்கறாங்களே, இதனுடைய அவசியம் என்ன, எதுக்காக நீ கொண்டு வரும்போது யாரும் பேச மாட்டேங்கிறாங்களே. இதை நாங்கள் குற்றங்களை குறைக்கிறோம், ஒரு கிளீன் பாலிடிக்ஸை கொண்டு வரணுன்றதுக்காக பிஜேபி மட்டும்தான் வாஷிங் மிஷின், மற்றவங்களாம் அழுக்கான துணி வச்சிருக்கிறவங்களா? அதனால இது வந்து அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிரானது. இது நாளைக்கு நீதிமன்றத்துக்கு போனா கூட நீதிமன்றம் முறையா விசாரிச்சா அரசியலமைப்பு சட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்ற உன்னத நோக்கத்தோடு நீதிபதிகள் திறந்த மனதோடு இந்த வழக்கை விசாரித்தா இந்த சட்டம் நிற்காது.
குறிப்பா அமித்ஷா என்ன சொல்றாரு அப்படின்னா, இப்போ ஒரு எம்எல்ஏ வந்து தப்பு செஞ்சுட்டாரு அப்படின்னா மக்கள் மத்தியில வந்து அவருக்கான தண்டனை கொடுக்கப்படணும்ல. அவர் அதே பதவியில வந்து நீடிச்சிருந்தா மக்கள் மத்தியில அந்த பதவியின் மீதும் அந்த அரசியல் மீதும் ஒரு அவநம்பிக்கை ஏற்படும்.
இன்னைக்கு நாடாளுமன்றத்தில் பிஜேபி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் 80% நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மீது குற்ற நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு இருந்து கொண்டிருக்கிறது. அவங்க மொத்த பேரும் பிஜேபிக்கார மொத்த எம்பி ரிசைன் பண்ண சொல்லுங்க. எத்தனை அமைச்சர்கள் மீது இன்னைக்கு குற்ற பின்னணியிலோடு இருக்கிறாங்கன்றதை வந்து நேஷனல் கிரைம் ரெக்கார்ட் பீரோ எடுத்து போட்டிருக்குது. முதல்ல நீங்க ரிசைன் பண்ணுங்க, அப்புறம் மற்றவங்களை பத்தி பேசுங்க.
இந்த சட்டத்தை வந்து வந்தபோதே தமிழ்நாடு முதலமைச்சர் வந்து விமர்சிச்சிருந்தாரு. ஆனா சமீபத்துல தமிழ்நாட்டுக்கு வந்து போன அமித்ஷா வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த சட்டத்தை விமர்சிக்கிறதுக்கு வந்து ஸ்டாலினுக்கு வந்து உரிமை கிடையாது. ஏன்னா அவர் கட்சியிலே செந்தில் பாலாஜி, பொன்முடி போன்ற ஆட்கள்லாம் ஊழல் செஞ்சிருக்காங்கன்னு சொல்லி தமிழ்நாட்டுல சில ஊழல் பட்டியலில் குறிப்பிடுறாரு. டாஸ்மாக் ஊழல்னு சொல்றாரு, போக்குவரத்து ஊழல்னு சொல்றாரு.
இதை பத்தி பேசுறதுக்கான கொஞ்சமும் அருகதை இல்லாத அமித்ஷா கொலை வழக்கு சந்திச்சவர், ட்ரையல் ஃபேஸ் பண்ணவர், அவர் எப்படி விடுதலையானார்ன்றது நாட்டு மக்களுக்கே தெரியும் அது. அதனால் இதை எப்படி அவர் பேசுறதுக்கு அவருக்கு என்ன தகுதி இருக்குது? பாஜகவுடைய கட்சியின் மீது பாஜக மாநிலங்கள் ஆட்சி செய்கிற மாநிலங்களில் ஊழல் புரையோடி போய் நாற்றம் எடுக்குது. இவர் எப்படி திமுக பற்றி சொல்ல முடியும்? ஊழலுக்காக தண்டிக்கப்பட்ட ஒரு கட்சி ஜெயலலிதா தலைவராக கொண்ட கட்சி. அந்த கட்சியோட கூட்டணி வச்சுக்கிட்டு இருக்கிற அதிமுக கூட்டணி வச்சுக்கிற பிஜேபி அமித்ஷா எப்படிங்க திமுக பத்தி குறை சொல்ல முடியும்? ஒண்ணு நீ யோக்கியமா இருக்கணும், இல்ல நீ கூட்டணி வச்சுக்கிறவன் யோக்கியமா இருக்கணும். இந்தியாவிலேயே வந்து தண்டிக்கப்பட்டது ஊழலுக்காக ஒரு கட்சின்னா அதிமுக தலைவர் ஜெயலலிதா. அந்த கட்சி கூட கூட்டணி வைக்கிறது சொல்றது உனக்கு வெக்கமா இல்ல உனக்கு திமுக பத்தி பேசுறதுக்கு?
இல்ல, அமித்ஷா என்ன சொல்றாரு அப்படின்னா, என் மேல ஒரு வழக்கு வந்த போது நான் பதவியை ராஜினாமா பண்ணிட்டு தான் சிறைக்கு போனேன்றாரு.
அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. நீதிமன்றம் சொல்லிச்சு ராஜினாமா பண்ணாரு. தூக்கி உள்ள வச்சாங்க, ராஜினாமா பண்ணாங்க, அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு.
சார்,
அதனால ஒன்றும் தார்மீக அடிப்படையில் அவர் ராஜினாமா பண்ணல. அவரும் நல்லவர்லாம் அமித்ஷா கிடையாது.
சமீபத்துல வந்து செங்கோட்டையன் ஒரு பேட்டி வந்து கொடுத்துருக்காரு. என்ன அப்படின்னா, 2024 ஏடிஎம்கேவும் பிஜேபியும் கூட்டணி அமைச்சிருந்தா 2024 சட்டமன்ற தேர்தலில் 30 சீட்டு வரைக்கும் நாங்கள் ஜெயிச்சிருப்போம்னு சொல்றாரு சார்.
அது அவருடைய பார்வை. அதை வந்து பிஜேபி அது வந்து காலம் கடந்த பேச்சாக தான் நான் கருதுகிறேன். ஒன்று, நீங்கள் வந்து உங்கள் கட்சியினுடைய தலைவர்கிட்ட எலெக்ஷனுக்கு முன்னாடியே அதை சொல்லி அவங்களோட கூட்டணியில் போயிருக்கணுன்றதை நீங்கள் தான் பேசியிருக்கணும் அது. பட் எனவே அப்போ செங்கோட்டையன் வந்து பிஜேபி கூட இருக்கணுன்றதை விரும்புகிறாரு. ஆல்ரைட், இப்போ தான் பிஜேபி கூட கூட்டணி வச்சிருக்கிறாங்களே, அடுத்த எலெக்ஷனை ஃபேஸ் பண்ண போகிறாங்களே, இப்போ என்ன அவருக்கு கஷ்டம் இருக்குது? இப்போ சொல்கிற கருத்தே குவைட் கான்ட்ரடிக்ஷன் இல்லை. அந்த எலெக்ஷனை நம்ம வந்து லாஸ் பண்ணிட்டோன்றதுக்காக நம்ம பிஜேபி கூட வந்து கூட்டணி வைக்காதனால நம்ம வந்து எம்பி சீட்டை நம்ம லூஸ் பண்ணிட்டோம்னு சொல்கிறார் இல்லையா? இப்போ தான் கூட்டணி வச்சுருக்கீங்களே, அப்போ எப்படி இந்த கூற்று நம்ம எப்படி ஏற்றுக்க முடியாது? நம்ம ஏதோ ஒரு கான்ட்ரடிக்ஷன்ஸ் இருக்குது அவர்கிட்ட.
குறிப்பா வந்து இப்ப சுற்றுப்பயணம் போயிட்டு இருக்க எடப்பாடி அவர்கள் பல இடத்துல சொல்லிட்டு இருக்காரு, மிகப்பெரிய கூட்டணி அமைப்போம், மிகப்பெரிய கூட்டணி அமைப்போம் சொல்லிட்டு இருந்தாரு. அன்னைக்கு அவர் கூட்டணியில இருந்த எல்லாருமே தொடர்ச்சியா டிடிவி தினகரன் அவர்கள், அப்புறம் ஓபிஎஸ் அவர்கள் தொடர்ச்சியா எல்லாரும் வெளியே போயிட்டே இருக்காங்க இல்லையா? அது எப்படி பாக்குறீங்க?
ஒன்றுமே இல்லை. வடிவேலு படத்தில் ஒரு காமெடி ஒன்று வரும். அவர் வந்து ஒரு கவுன்சிலர், வண்டியில் ஏறி ஜீப்பில் ஏறி மக்களுக்கு பேசிகிட்டே போவார். போகும்போது பின்னாடி இருக்கிறவங்களாம் வந்து கொசு மருந்து அடிக்கிறதுல வந்து மயங்கி விழுவாங்க, கூட்டமே இல்லாமல் போயிடும். அந்த மாதிரி தான் இன்னைக்கு வந்து எடப்பாடி பழனிசாமி சுந்தரா டிராவல்ஸ் பஸ்ஸில் ஏறி பேசின்னு போறாரு. பின்னாடி பார்த்தா ஒரு ஒரு கூட்டணியாக கழண்டு போய்கிட்டே இருக்குது. தனியாக தான் நிற்கிறார் இப்போ அவர்.
அதனால வந்து எப்படி ஒரு பலமான கூட்டணி அமைக்க முடியும்? இன்னைக்கு பிரேமலதா அவங்க கூட்டணி இருக்கிறவங்க இருக்கிறாங்களா இல்லையான்றது கொஷின் மார்க்காக இருக்குது. பாமக ரெண்டா உடஞ்சி போயிருக்குது. பாமக பிஎம்கே ஏ கொடுக்குதா பி கொடுக்குதா இவருக்கு தெரியல. டிடிவி தினகரன் வந்து இவர் கூட கிடையாது. இப்போ பிஜேபி இவர் வந்து கூட்டணி இருக்கிறன்றாரு, ஆனா அது என்டிஏ கூட்டணிங்கிறாங்க. யாரு சீஃப் மினிஸ்டர் கேண்டிடேட் இன்னும் சொல்லவே இல்லை. இத்தனை குழப்பங்களுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி எப்படி ஒரு வலுவான கூட்டணி உருவாக்க முடியும்?
குறிப்பா இப்பதான் ரீசெண்டா வெளியே போன டிடிவி தினகரன் அவர்கள் என்ன சொல்றாரு அப்படின்னா, அமித்ஷாவுடைய செயல்பாடு வந்து திருப்திகரமா இல்ல, திருப்தி அளிக்கலன்றாரு.
வெளியே வரவங்க அப்படிதானே பேசுவாங்க. பிஜேபி விட்டு வெளியே வரதுனால அது அப்படிதான் பேசுவாங்க. அவருக்கு என்ன திருப்தி படுத்தலைன்றது அவங்களுடைய டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் யாருன்னு தெரியும். டிடிவி தினகரன் பலமுறை அமித்ஷாவை ரகசியமா சந்திச்சிருக்கிறாரு. என்ன டிமாண்டை வச்சு இவருக்கு செய்யலையோ அந்த வருத்தம் அவருக்கு இருக்கும் போல இருக்கு. அது நமக்கு என்ன இருக்கு, திமுக என்ன இருக்கு? அதை பத்தி
தொடர்ச்சியா டிஎம்கே மேல வைக்கப்படக்கூடிய குற்றச்சாட்டு என்ன அப்படின்னா, எதிர்கட்சியா இருந்தாலும் சரி, சமீபத்துல கட்சி ஆரம்பிச்ச தலைவராக இருந்தாலும் சரி, தமிழ்நாட்டுல வந்து சட்ட ஒழுங்கு சரியில்லை, அது சீர்கெட்டு போயிருக்கு அப்படின்றாங்க. உங்க பார்வையில் எப்படி சார்?
அவங்க அப்படிதான் சொல்லுவாங்க. சொல்றதுக்கு எதனா வேணும், சொல்றதுக்கு என்ன இருக்கு, குறை சொல்றதுக்கு என்ன இருக்கு? ஒண்ணுமே கிடையாது. டெய்லியும் ஏதாவது குற்றம் நடக்க தான் செய்யும். உலகத்துல எல்லா நாடுகள்லயும் குற்றமே நடக்காத நாடுகள் எதனா இருக்கா? குற்றத்தை அரசாங்கம் செய்ய சொல்லுதா? நடைபெற்ற குற்றத்தை கையாளுகிற முறை தான் அரசாங்கத்தின் மீது தவறா சரியான்றதை பார்வை வைக்க முடியும். ஒரு குற்றம் நடந்து போச்சு, அது அரசாங்கம் ஒழுங்காக ஹேண்டில் பண்ணுச்சுன்னா வெல் அண்ட் குட். அது ஹேண்டில் பண்ணலன்னா அது தப்பு, அது விமர்சனம் பண்ணலாம். ஒரு இடத்துல செயின் பறிப்பான், ஒரு இடத்துல எங்கன்னா ஒரு கலாட்டம் நடக்கும், குடும்ப தகராறு நடக்கும். இது எல்லாத்தையும் சட்டம் ஒழுங்கு சட்டம் ஒழுங்குனாங்கன்னா சட்டம் ஒழுங்குக்கான டெஃபினிஷன் என்னன்னு தெரியாம தான் இவங்க பேசுகிறாங்க. ஸோ திமுக ஆளுங்கட்சியை பற்றி ஒரு பிளாங்கா முதல் ஒரு குற்றச்சாட்டை கண்ணை மூடிட்டு யார் வேணா சொல்லலாம், சட்டம் ஒழுங்கு சரியில்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அவ்வளோதான் விஷயம்.
இந்த குறிப்பா திருப்பூர்ல வந்து ஒரு காவல் அதிகாரி வந்து அடித்துக் கொல்லப்படுறாரு. பல இடங்கள்ல வந்து ஜாதி
இதெல்லாம் வந்து சார் தனிப்பட்ட விஷயம் சார். யாருமே வந்து இப்போ வந்து அரசாங்கம் வந்து மிஷினரிஸ் வந்து குற்றங்களை செய்ய சொல்லி யாரையும் பண்ணாது. ரெண்டு பேருக்குள்ள தனி விரோதம் நடக்கும், அதெல்லாம் வந்து இன்டெலிஜென்ஸ் கண்டுபிடிக்க முடியாது. ஒரு மாப் லிஞ்ச் அட்டாக் இருக்குன்னு வச்சுங்க, ஒரு இரண்டு குழுக்களுக்கு இடையில ஒரு சண்டை ஏற்படுது, அதுக்கான பிரச்சனை ஏற்படுது அப்படின்னா அங்கே ஒரு இன்டெலிஜென்ஸ், அங்கே இதுக்கு முன்னாடி நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கா இல்லையான்னு அரசாங்கத்துக்கு தெரிய வரும். அப்போ ரெண்டு பிரிவுகளுக்கு இடத்துல பேச்சுவார்த்தை நடத்த முடியுமா முடியாதுன்றதெல்லாம் அதெல்லாம் டிஃப்ரெண்ட். சடன் ப்ரொவோகேஷன் ஒருத்தன் போறான், வெட்டுறான், கொடுத்துறான், கொல்றான்னும் போது இதெல்லாம் வந்து அரசாங்கம்லாம் வந்து கண்காணிக்க முடியாது. நடந்த சம்பவத்தை அரசு கவனத்துக்கு வந்த பிறகு காவல்துறை ஒழுங்கா நடவடிக்கைன்னு வச்சுங்க, அப்ப தப்பு. அதை பேச சொல்லுங்க, நம்ம பேசலாம்.
சமீபத்துல கட்சி தொடங்கி 2 ஆண்டுகள் ஆகுது தவெக. விஜய் அவர்கள் என்ன சொல்றாரு அப்படின்னா, முன்னாடி எதிர்கட்சியா இருக்கும்போது வந்து மோடி வரும்போது கோ பேக் மோடின்னு சொல்லி பலூன் விட்டாங்க. ஆனா ஆளும் கட்சியா இருக்கும்போது கும்பிடு போட்டு கொடை பிடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இது அவர் மட்டும் சொல்லல, பல பேர் வந்து விமர்சனத்தை முன்வைக்கிறாங்கல்ல. எதிர்கட்சியா இருக்கும்போது கோ பேக் மோடி சொன்ன டிஎம்கே ஆளும் கட்சியா இருக்கும்போது வரவேற்கிறாங்க இல்லையா?
அப்போ ஒன்று விஜய் வந்து கையை கட்டின்னு போய் மோடி பக்கத்தில் போய் உட்காந்த ஃபோட்டோலாம் வெளியில் வந்தது, அது என்ன? இப்போ என்னுடைய கொள்கையை ஏங்க, கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி பின்னாடி இல்லை, நான் இப்படி சொல்கிறேன் கேட்டுங்க.
அது கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி தான் சார்.
நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு எதிர்கட்சியாக இருக்கும்போது எதிர்க்க இருக்கக்கூடிய கட்சியினுடைய சித்தாந்தத்தை எதிர்க்கிறது எங்களுக்கு உரிமை. இப்பவும் திமுக பிஜேபி எதிர்ப்பு தான். ஆனால் திமுக அரசாங்கம் பிஜேபிக்கு எதிராக இருக்க முடியாது, பிஜேபிக்கு கட்சிக்கு எதிராக இருக்க முடியாது. திமுகங்கிற ஒரு பார்ட்டி பிஜேபிங்கிற பார்ட்டிக்கு எதிர்ப்பு தான், இன்றைக்கும் எதிர்ப்பு தான். ஆனால் ஒரு அரசாங்கம்னு வரும்போது நாங்கள் வந்து பிரதம மந்திரியை அரசின் சார்பாக வர வைக்க தான் செய்யணும். இது டிப்ளமசி. இது இந்த புரிதல் கூட இல்லைன்னா எங்கேருந்து விஜய் கட்சி ஆரம்பிச்சு என்னத்த அரசியல் பண்ண போறாரு அவரு?
குறிப்பா 2026 டிஎம்கேவுக்கும் டிவிகேவுக்கும் இடையே தான் போட்டின்றாரு. அந்த அளவு டிவிகே தமிழ்நாட்டுல வளர்ந்துருக்கா?
அவரு தான் ப்ரூஃப் பண்ணாத. நீ வளர்ந்துருக்கன்னு எப்படி நான் சொல்ல முடியும்? நான் வளர்ந்துட்டேன் நீ தான் நெஞ்சு நிமித்தி காட்டணும்.
16 லட்சம் பேரை கூப்பிட்டு மாநாடு போடுறாரே.
என்ன பேசுறீங்க நீங்க? செல்போன் கடையை திறக்கிறதுக்கு ஒரு நடிகை வந்தாலே கூட்டம் கூடுது. எங்கேயாவது ஒரு கோயிலுக்கு போய் ஒரு நடிகர் வந்துட்டாலே கூட்டம் கூடுது. அங்கே இருக்கிற கூட்டம்லாம் அதெல்லாம் ஒரு கதையா? நான் என்ன கேட்குறேன், திமுகவுக்கு நீங்கள் தான் போட்டிங்கிறத எப்படி நீங்கள் ப்ரூஃப் பண்ண போறீங்கன்னு என்னத்தை வச்சு நீங்கள் சொல்லியிருக்கீங்க? இப்போ நீங்கள் ஏதாவது ஒரு தேர்தல் சந்திச்சிருக்கீங்களா? தேர்தல் திமுக விட அதிகமாக ஓட்டு வாங்கியிருக்கீங்களா? ஏங்க, 5 முறை ஆட்சி செய்த அண்ணா திமுக கட்சி இருக்கு. ஒரு முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி இருக்காரு, எதிர்கட்சி தலைவராக இருக்காரு, 74 சட்டமன்ற உறுப்பினரோட. கொஞ்சமாவது வெக்கம் இருக்க தேவையில்ல. விஜய்க்கு சொல்றது இதெல்லாம் கூச்சம் இருக்க தேவையில்ல. இதெல்லாம் சினிமா டைலாக்கா அது எவனா எழுதி கொடுத்தது அப்படியே பேசுறதுக்கு. நீ என்ன தேர்தலை நீ நின்ன, உன் ஓட்டு என்ன, உன்னுடைய ஓட்டுக்கும் திமுக ஓட்டுக்கும் என்ன டிஃபரன்ஸ் இருக்கு? திமுகவை தொட்டாதான் சார் நியூஸ், அதுக்காக பேசுறாங்க, வேற ஒண்ணுமே கிடையாது.
அவர் வளர்ச்சிக்காக உங்களை பயன்படுத்திக்கிறாரா?
திமுகவை பயன்படுத்தி தான் எல்லா அரசியல் கட்சியும் வளர்ந்துருக்கு. காரணம், DMK is a parent party. அதனால வந்து திமுக இல்லாம எந்த அரசியல் கட்சியும் வளர முடியாது.
இவ்வளவு நேரம் எங்க நிகழ்வில் கலந்து கொண்டு பல்வேறு கருத்துக்களை பயந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி நன்றி நன்றி.